உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தை மாதம் பதினைந்தாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்யறார். அதுக்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் அமாவாசை திதி வந்துருது. சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி இருபது நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மிருகஷீரிடம்ங்கிற நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக ஆறுமுக பெருமான். நீ முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீட்டிருக்கும் ஆலயங்கள்ல அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவதும், சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற மலர்கள் சமர்ப்பணம் செய்வது மேலும் இந்த சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். கந்த சஷ்டி கவசம், ஆதிசங்கரர் எழுதின சுப்பிரமணிய புஜங்கம் காதுகளால் கேட்பது மேலும் சந்திராசிரமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக நம்ம நேயர்கள் பார்க்கலாம். இப்படி சந்திரன் பூராடம் உத்தராடம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட்டுங்கிறதெல்லாம் நமக்கு கரெக்டாக கிடைக்கணும் அப்படின்னு கொஞ்சோண்டு செலவு பண்றதும், இந்த tips tips to ensure prompt service. அடுத்த தடவை நான் வரும்போது என்னை கரெக்டாக கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும், நடந்து முடிந்த சேவைக்காக கொடுப்பதை விட அடுத்து எனக்காக கொடுக்கணும் அப்படின்னு என்னை கவனிச்சுக்கங்க, என்னை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு உங்களை நீங்களே அடையாளம் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் ஒரு சின்ன விரயத்துல இருக்கும். இப்படி நம்ம கொடுத்து சந்தோஷப்பட வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். சில்லறையா தானே கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். சார், என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு ஆட்டி விட்டாங்க, என்னால டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியல, போலாமா வேணாமா, வரலாமா வைக்கலாமா, இவங்களை நம்பலாமா நம்ப வேண்டாமா, ஒரே மன தடுமாற்றமா இருக்கு, குழப்பமா இருக்கு அப்படின்னு குழம்பி போக வேண்டிய அமைப்பு.
இன்னொன்னு, இடுப்புக்கு கீழே ஜாயிண்ட்ல நிறைய வலிகள் இருந்துகிட்டே இருக்கும். சார் விரலை மிதிச்சிட்டாங்க சார், சார் காலில் இடிச்சிட்டேன் சார், சார் முழங்காலில் இடிச்சுக்கிட்டேன் சார், பின்னாடி இருந்து இடிச்சுட்டாங்க, தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் இந்த தள்ளி விட்டுட்டாங்கங்கிற விஷயம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்துல கூட்ட நெரிசல்லையோ ஒரு கும்பல்லையோ கொஞ்சம் நவுருங்க நவுருங்க, சைடு சைடு, வலி வலி, ஓரம் ஓரம் அப்படின்னு ஓரம் போ ஓரம் போ அப்படின்னு சொல்ற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு துக்கப்படக்கூடிய ஒரு செய்தி, இல்ல தொலை தூரத்துல இருந்து கொஞ்சம் உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஒரு செய்தி, அட லேசா காய்ச்சலாங்க அதுக்கேங்க இவ்வளோ பதட்டப்படுறீங்க அப்படின்னு கொஞ்சம் உடல் நலம் சார்ந்த உடல் நல குறைவு சம்பந்தப்பட்ட நம்ம உறவுகளுக்கு, நம்ம நட்புகளுக்கு, நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடப்படக்கூடிய ஒரு செய்தி அப்படிங்கிறது வந்து சேரும். அப்ப டென்ஷன், படபடப்பு, தூக்கமின்மை, மனதுல குழப்பம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மிதுனராசி நேயர்களுக்காக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். பணத்துல பற்றாக்குறைகள்ங்கிறது வரும். மாச கடைசியில இருக்கிறது சகஜம் தானே. கொஞ்சம் இறுக்கம், பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு, இப்படி கொஞ்சம் ரிவர்ஸ்லயே போய் செலவு பண்ற மாதிரி தருணங்கள். அப்ப உங்க வாகனத்தையோ நீங்க வர நீங்க வந்த பாதையிலையோ கொஞ்சம் ரிவர்ஸாவே பின்னோக்கி, இந்த பின்னாடி போறதுனாலே நிறைய பேத்துக்கு புரியுறது இல்லை. இல்லை சார் நாங்க முன்னேறி தான் சார் போகணும், இன்னைக்கு கொஞ்சம் பின்னாடி தான் போய் நிக்கணும், ஒளிஞ்சு மறைஞ்சு தான் நிக்கணும், ஒளிஞ்சு மறைஞ்சு தான் வாழணும் அப்படிங்கிற அமைப்பு. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். மனதுல இருந்த தயக்கங்கள், தேக்கங்கள், கொஞ்சம் அந்த பழசெல்லாம் மறந்துடுவோம், கோபத்தை மறந்துடுவோம், விட்டு கொடுத்து போயிடுவோம், அரவணைச்சிடுவோம், ஆதரிச்சிடுவோம். இந்த அல்பத்தனமான விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுமா, அட உடுப்பா அப்படின்னு தூசியை தட்டி விட்டுட்டு போக வேண்டிய தருணம். சுயநலம் சார்ந்த முடிவுகள் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இந்த உலகமே கொஞ்சம் சுயநலம் சார்ந்துதான் இருக்கு, யாரும் பொது நலத்தெல்லாம் பேச மாட்டாங்க. நீங்களும் சுயநலம் சார்ந்து முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள். அப்ப கொஞ்சம் விமர்சனம் வரும்ல உங்க பேர்ல, அவன் பாரியா தான் காரியத்தை மட்டும் முடிச்சுக்கிட்டான், அவ பாரியா தான் காரியத்துல அவ கண்ணா இருக்கா அப்படின்னு. இந்த தன் காரியத்தில் கண்ணா இருந்து அதை மட்டும் முடிக்கிறது, மத்தவங்களை பத்தி கவலைப்படாதது, டீமை பத்தி கவலைப்படாதது, நான் என்னை பத்தி மட்டும்தான் கவலைப்படுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் செய்யற சஞ்சாரம் செஞ்சா கொஞ்சம் எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். எதிர்ப்பு ரொம்ப பலமோ கொஞ்சம் எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, கொடி பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க, கோஷம் போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, டவுன் டவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்காக நம்ம டவுன் போயிடுவோமா? ஏசுறவங்க ஏசட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கே அப்படின்னு இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. விமர்சனங்களுக்கு பதில் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். இன்னைக்கு கொஞ்சம் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, உங்க திறமையை குறைத்து எடை போடுவாங்க. உங்க அறிவுக்கும் உங்க புத்திசாலித்தனத்துக்கும் உங்க கெட்டிக்காரத்தனத்துக்கும் உங்க திறமைக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள்கிட்ட ஏன் வந்து நீங்க பழகணும்? அப்படி பழகும் பொழுது சின்ன சின்ன விரிசல்கள் அப்படிங்கிறதெல்லாம் கூட பெரிய பாதிப்பா தரும். உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. உங்களோட அருமை பெருமை தெரியாத ஆளுன்னு அர்த்தம்.
உங்களோட அருமை பெருமையை பேசாத ஆள் அப்படின்னு அர்த்தம். அட இதை ஏன் போய் காதுல வாங்கிக்கிறீங்க? போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய். சிம்மராசி நேயர்களே, நீங்க வாராய்ங்கிற பாட்டு தான் உங்களுக்காக நான் சொல்ல முடியும். கொஞ்சம் தூரமா தான் போக வேண்டிய தருணங்கள் வாழ்க்கையில இருக்கு. இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க. எதிர்ப்புகள் பலமா தான் இருக்கும். எதிர்நீச்சல் போட்டு வெற்றி அடைய வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. கன்னத்துல போட்டுக்கணும், தோப்பு கரணம் போட்டுக்கணும், முருகப்பெருமான வேகமா சுத்தணும், கந்த சஷ்டி கவசம் காதுல கேட்கும், அடடாடடா விநாயகனே வெல்வினை தீர்ப்பவனே, அது காலையிலே என்ன பக்திமயமா நாள ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு. இந்த பக்தி எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. பிள்ளைகள்கிட்ட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், குழந்தைகள் விதத்துல நல்ல நம்பிக்கை, பிள்ளைகளோட எதிர்காலத்துல நல்ல புரிதல் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அடையும். அதே மாதிரி இன்னார் வகைராமா, இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட பையனா, இன்னாரோட பேர பிள்ளையா, இன்னாருடைய வம்சமா அப்படின்னு பெருமைப்பட்டு நிற்க வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் துடிக்கிறது மீசை அடக்கு அடக்கு என்கிறது நட்பு நாடி வந்த உறவு அப்படின்னு. கொஞ்சம் கோபம் வருது, ஆனா பாருங்க நட்பு பாராட்டணுங்கிறதுக்காகவே எல்லாத்தையும் அரவணைச்சு போறேன் அப்படின்னு. இந்த ரோசம் ஆத்திரம் இதெல்லாம் இந்த வம்சத்துக்கே சொந்தமானதுப்பா அப்படின்னு வம்ச பெருமையை பேச வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை வேலை தலைக்கு மேல, நிக்கத்தான் நேரம் இல்லை, உக்கார்றதுக்கு தான் நோ டைம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. வேலைன்னு வந்துட்டா வேற நீங்க வெள்ளைக்காரங்க ஸ்ட்ரிக்டா தான் இருப்பீங்க. இந்த டைமிங்கு டைமிங்கு அந்த நேரத்துக்கு டெலிவரி, அந்த நேரத்துக்கு சரண்டர், அந்த நேரம் அப்படின்னு இந்த டயத்தை ஃபாலோ பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம் சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், இந்த இந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே அதையும் பார்த்துட்டு இருந்தா இந்த மல்டி டாஸ்கிங்கு மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி கவனச்சிதறல் கொஞ்சம் அப்பப்போ வரும். அதாங்க கான்சென்ட்ரேஷன் கான்சென்ட்ரேஷன். ஏன்னா மல்டிபிளா டாஸ்க் பண்றப்ப அந்த கான்சென்ட்ரேஷன் கொஞ்சம் குறையும். அந்த கான்சென்ட்ரேஷன் குறைவதற்கான அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ப்ரொவிஷனரி பில்லு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு. எதை கம்மி பண்ணலாம்? பெட்ரோல் பில்லை கம்மி பண்ணலாமா? இல்லை வைஃபை பில்லை கம்மி பண்ணலாமா? இல்லை ஃபோன் பில்லை கம்மி பண்ணலாமா? இல்லை இந்த ப்ரொவிஷனரி ஸ்டேஷ்னரி இது போன்ற பில்லெல்லாம் கம்மி பண்ணலாம். எந்த பில்லை கம்மி பண்ணலாங்கிற கவலை ஜாஸ்தி இருக்கும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது அப்படிம்பாங்க. போகும்போது பார்த்தா அஞ்சு ரூபா சொல்லுவாங்க, உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் ஐம்பது ரூபா செலவு பண்ண வச்சிருவாங்க. அச்சச்சோ இன்னைக்கு செலவு பண்ணிட்டோமே, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு செலவு பண்ணிட்டோமோ. ஆமா, விருச்சிகராசி நேயர்களே உணர்ச்சி வசப்பட்டு கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள், சிநேகிதிகள், குடும்ப உறவுகள், அக்கம் பக்கத்தினர்கள், நட்புகள், இவங்களுக்கெல்லாம் ஒரு விரயத்தை பண்ணிட்டு அச்சோ கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேனே, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேனே, கொஞ்சம் செலவு ஆயிடுச்சே அப்படின்னு கவலைப்பட வேண்டிய தருணங்கள். இந்த வரவு செலவு வரவு செலவுங்கிறத எழுத வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக எழுதுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதுல துண்டு விழுந்திருக்கா, பெட்ஷீட் விழுந்திருக்கா, இல்ல டவல் விழுந்திருக்கா, இல்ல வேஷ்டி ஏதாவது விழுந்திருக்கா, இல்ல புடவையே விழுந்திருக்கா அப்படின்னு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றதுதான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன். தனம், குடும்பம், வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகள் குடும்ப உறவுகளுக்கு இடையே இருக்கும். குடும்பத்துல நல்ல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள். இதையும் தாண்டி இதையும் தாண்டி பிள்ளைகளோட உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம், குடும்ப உறவுகளினுடைய உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம். சார் இந்த காலையில எந்திரிச்சாலே இந்த அச்சு அச்சுன்னு தும்மல் வந்து ஒரே இந்த சளி தொல்லை தாங்க முடியல சார் அப்படின்னு கொஞ்சம் துயரப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு சளியினுடைய தொந்தரவுல இருந்து வெளியில வந்து நிற்பதற்கான தருணங்கள், உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது காணப்படும். அதே மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் பெருமிதம் சொல்லும். உங்களை இன்னைக்கு ஒருத்தர் கோடீஸ்வரனோ கோடீஸ்வரியோ லட்சாதிபதியோ அப்படின்னு சொல்லி புகழ வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சொன்னாலும் சொல்லாட்டியும் மனசளவுலையும் சரி, பணத்தளவுலையும் சரி, குணத்தளவுலையும் சரி, நீங்க கோடீஸ்வரன் தான், நீங்க கோடீஸ்வரி தான். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேசா சூரியன் வந்து வாவெனும் போது என்ன செய்யும் பனி என் துளி, இந்த பனிமூட்டம் விலகி ஒரு தெளிவான பாதை கிடைக்கும். அந்த தெளிவான பாதை இன்னைக்கு கிடைக்கும் மகர ராசி நேயர்களே. சூரியன் உங்க ராசியில அடி எடுத்து வச்சுட்டார். அந்த சந்திரனும் சீக்கிரத்திலேயே கடக்க போறார், ரொம்ப கிட்டத்துல கடக்க போறாங்க. அமாவாசைங்கிறது தலைக்கு மேல இருக்குது, அமாவாசைங்கிறது தலைக்கு மேல இருக்குது. அப்ப நெருக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். நம்ம மூதாதையர்களுக்கு, பித்ருக்களுக்கு அவர்களுடைய நினைவுகள் வருதும். இன்ன வம்சாவளியா, இன்னாரோட பேரப்பிள்ளையா, இன்னாரோட பிள்ளையா அப்படின்னு சொல்றதுல என்ன பெருமை அப்படிங்கிறத மகர ராசி நேயர்கள்ட்ட கேட்டா தெரியும். மன சஞ்சலங்கள்லாம் தீரும். டார்கெட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணலாம். Man hours planning, budgeting, costing, estimation, எங்கெங்க கொடுக்கணும், எங்கெங்க வாங்கணும், எங்க கொடுக்கணும், எங்க வாங்கணும், இந்த வரவு செலவு, அதே மாதிரி பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் பெரிய அளவுக்கு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி ஷாப்பிங் ப்ளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டியது. நம்ம மாலை நேரத்துல ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, ரெண்டு சந்தோஷமான செய்தி மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பத்தி எனக்கும் இந்த சந்தோஷமான செய்தியெல்லாம் கொஞ்சம் உண்டு தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அந்த சந்தோஷமான செய்தியெல்லாம் கேட்கணும். கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Call waiting, phone waiting, all waiting, hall waiting, ticket waiting. Sir என்ன சார் எல்லாம் வெயிட்டிங்காகவே இருக்குது, கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறது தான். நம்பிக்கையுடன் இருக்கும் அப்படிங்கிறது தான். நம்பிக்கை தான் உங்களுக்கு நான் தரக்கூடிய பெரிய கையா இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். இந்த இணைந்த கைகள் படத்துல வர இன்டர்வல் சீன் மாதிரி ராம்கியும் அருண் பாண்டியனும் தொங்குறப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கை கோப்பாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் உங்களுக்காக கை கொடுப்பாங்க. உங்களுடைய தவறுகளை கொஞ்சம் சுட்டி காட்டி இதை இப்படி இப்படி மாத்தி பண்ணிக்கோங்க, மாத்தி அவங்க உங்களுக்கு நல்லது பண்றவங்கன்னு அர்த்தம். நீங்க அவங்கள எதிரியா பார்த்துட்டீங்கன்னா அப்புறம் நீங்க மாட்டினீங்கன்னு அர்த்தம். அப்ப சண்டை சச்சரவு, அடுத்தவர்கள் பேச்சை கொஞ்சம் செவிசாய்த்து அவங்க நம்ம நல்லதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டுட்டீங்கன்னா அது நல்லது. அது எப்படி என்னை எதிர்த்து பேசலாம், அது எப்படி என்னை விமர்சனம் பண்ணலாம், அது எப்படி என்ன சொல்லலாம் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இயல் இசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்து, நல்ல என்டர்டெயின்மெண்ட்டுக்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சார் எங்க சார் வேலை பார்க்கவே நேரம் இருக்க மாட்டேங்குது, இதுக்கெல்லாம் எங்க இருந்து நேரத்தை ஒதுக்குறது அப்படின்னு எல்லாம் on the go, food on the go, Coffee tea on the go, இந்த ஆன் the கோ போற வழியிலேயே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தன்மைகள். இந்த ஃபுட்டையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்சையும் ஏதோ ஒன்று ஸ்கிப் பண்றது, இல்லை நைட்டு ஃபுட்டை ஸ்கிப் பண்றது, இது வேலை வேலைக்கு சாப்பிடணுங்கிறது ஒரு கடமை. அதை சூடாக சாப்பிட்டாலே நன்மை. ஆறிப்போன உணவு வேண்டாம் மீனராசி நேயர்களே. இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன், படபடப்பு, அலைச்சல், தூக்கமின்மை, கொஞ்சம் ஆங்ஸைட்டி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இது வந்து நீங்க தான் வெளில வரதுக்கான ஏற்பாடை பண்ணணும். அதே மாதிரி ஒரு பிரேக்கு, இல்லை நம்ம நிகழ்ச்சியில் இல்லை, நிகழ்ச்சியே முடிய போகுது, உங்க லைஃப்ல ஒரு பிரேக், ஒரு ஒரு பச்சை பசேர்னு இருக்க பசுமையான இடத்துல ஒரு ஒரு வாக் போறது, தண்ணீர்களை நீ நீர்நிலைகளை கண்ணால பார்க்கிறது, கொஞ்சம் இயற்கையான ரம்மியமான காட்சிகளை ரசிக்கிறது, நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட கொஞ்சம் நேரம் நீண்ட நேரம் பேசுறது, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கலந்துரையாடல்கள், இதெல்லாமே பெரிய ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறத மீனராசி நேயர்களுக்காக கொடுக்கும். இவ்வளோ ரெஃப்ரெஷ்மெண்ட் தேவைப்படுதுன்னா எவ்வளோ டென்ஷன்ல நீங்க இருப்பீங்க. இப்படியா டென்ஷன்ல நிற்கிறது, டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன் மீனராசி நேயர்களுக்கு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.